வணக்கம் நண்பர்களே, உண்மை டிவி நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் எவ்வளவு தான் கஷ்டப்பட்டாலும் முன்னேறவே முடியலையா? என்ன தான் செய்யறது, எப்படி தான் முன்னேறுது அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பத்தில் இருக்கிறீங்களா? கவலை வேண்டாம் நண்பர்களே. இந்த 5 விஷயங்களை மட்டும் நீங்கள் வாழ்க்கையில் தினந்தோறும் கடைப்பிடிங்க, நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. மொதல் விஷயம், அதிகாலையில் எழுந்துருங்க. அதிகாலை 5 மணிக்கு எழணும்னு சொன்னால் நிச்சயமாக எழுந்துருங்க. ஏன்னா அதிகாலை நேரத்தில் மைண்ட் ஃப்ரெஷ்னஸ் கரெக்டாக இருக்கும். நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்போம். அந்த நேரத்தில் எழுறது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம முன்னேறதுக்கு வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது விஷயம், சரியான நேரத்திற்கு செல்ல வேண்டும். ஒரு இடத்துக்கு எந்த டைமுக்கு போகணும் அப்படின்னு ஒரு டைமை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அந்த டைமுக்குள்ளே நம்ம போய் ஆகணும், போயிடணும். ஒரு நிமிஷம் முன்னவும் ஆகக்கூடாது, பின்னவும் ஆகக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு 8 மணிக்கு ஒரு இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஷார்ப்பாக 8 மணிக்கு அந்த இடத்துக்கு நம்ம போய் நிற்கணும். ஒரு நிமிஷம் முன்னாடியும் இல்லாமல் ஒரு நிமிஷம் பின்னாடியும் இல்லாமல் சரியாக 8 மணிக்கு நாம் அந்த இடத்துல நம்ம போய் நிற்றோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி நம்மளை தேடி வரும். மூன்றாவது விஷயம், ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த செயலில் உறுதியாக இரு. அன்னைக்கு, அந்த தினம், இன்றைக்கு, இந்த நிமிஷம், இந்த நொடி பொழுது நம்ம என்ன செயலை நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி ஒரு செயலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தீர்மானிச்சிருப்போம். ஆனால் வேறு ஒரு செயலை நம்ம ஈடுபடுவோம். ஏன் அப்படின்னு சொன்னால் இடையில ஏதாவது ஒரு குழப்பங்கள் வந்து அந்த செயலை செய்ய விடாதபடி அந்த குழப்பத்தினால அந்த செயலை நம்ம செய்யாமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். என்ன குழப்பம் வந்தாலும், என்ன இடர்பாடுகள் வந்தாலும், என்ன பிரச்சனைகள் வந்தாலும் நீ அந்த நிமிஷம், அந்த நாள், அந்த நொடி செய்ய நினைத்த அந்த செயலை நீ செய்து முடிப்பதில் உறுதியாக இருக்கணும். அந்த நல்ல செயலை. நான்காவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த உறுதியாக இருக்கிற செயலை தள்ளி போடாமல் அதை அப்போவே செஞ்சு முடிக்கணும். அந்த நிமிஷம், அந்த நொடியோ, அந்த மணி நேரமோ அந்த செயலை நம்ம உடனடியாக செய்து முடிக்கணும். சரி, அடுத்து செய்யலாம், அடுத்து ஒரு மணி நேரம் கழித்து அடுத்த நிமிஷம் செய்யலாம், அப்புறம் செய்யலாம், நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை நீங்கள் எக்காரணம் கொண்டும் தள்ளி போடவே கூடாது. நிச்சயமாக இதை செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அதே போல் ஐந்தாவது விஷயம், எப்போவுமே நம்முடைய யோசனைகள் எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கணும். நெகட்டிவான திங்கிங் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. இந்த செயலை நிச்சயமாக என்னால் செய்ய முடியும், இதை இப்படி தான் செய்யணும், இதை செஞ்சோம்னா நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம எப்பயுமே பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணணும். இந்த செயலை நம்ம செஞ்சிட்டோம், ஐயோ வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா தெரியலையே தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம அதில் குழப்பத்தில் இருக்கவே கூடாது. நிச்சயமாக அது வெற்றி கிடைக்கும், வெற்றி தான் உண்டாகும், இந்த செயலை நம்ம வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் பாசிட்டிவ் திங்கிங்கும் உறுதியாகவும் இருந்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உங்களை தேடி வரும். நண்பர்களே, இந்த 5 விஷயங்களையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி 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 தானே தவிர தோல்வியை நீங்கள் சந்திக்கவே முடியாது. வெற்றி நிச்சயம். நன்றி நண்பர்களே.